நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் பொதுவான ஒரு தொற்றா நோய் தொடர்பான முக்கியமான ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த கொலஸ்ட்ரால். இது தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் கதைத்திருந்தாலும், ஆனால் இந்த அண்மைய நாட்களாக மாரடைப்பால் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கையும் நாளாந்தம் அதிகரித்து செல்கின்றது. வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, நாடு பூராகவும் இந்த திடீர் என மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பவர்களினுடைய எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த கொலஸ்ட்ரால் தொடர்பான விடயங்களை நாங்கள் நிச்சயமாக கதைக்க வேண்டும். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இதற்கு முன்னர் நாங்கள் வெவ்வேறு தொற்று நோய்கள் தொடர்பாகவும் தொற்றா நோய்கள் தொடர்பாகவும் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பான போதிய விளக்கங்களை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம் இந்த தொற்றா நோய்கள் அதனால் மக்களினுடைய பாதிப்புகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. அதாவது இந்த அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம், திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு திடீரென உயிரிழக்கின்றார்கள். அதன் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் மாரடைப்பு தான் இவருடைய மரணத்துக்கு காரணம் என்ற அறிக்கை கிடைக்கப்பெறுகின்றது திடீர் மரண விசாரணை அதிகாரிகளாக. எனவே இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த மாரடைப்பு இளைஞர்களிடையே இருந்தே காணப்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணம் என்ன?
பல காரணங்கள் உள்ளன. மாரடைப்பு என்பது ஒரு அத்தரோஸ்க்ளரோசிஸ், அதாவது கொலஸ்ட்ரால் படிவுகள் முடியுரு நாடிகளில் ஏற்படுகிற படிவுகள். இது உடல் முழுவதும் தாக்குகின்ற ஒரு வருத்தம். முக்கியமாக மூளையில், இருதயத்தில், சிறுநீரகங்களில், காலுக்கு செல்லுகின்ற குருதி குழாய்களில் இந்த அடைப்பு ஏற்படுகின்றது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. முக்கியமாக கொலஸ்ட்ரால் என்பது மிக முக்கியமான காரணி. இதற்கு அடுத்தபடியாக சலரோகம், புகைப்பிடிக்கும் பழக்கம், ஸ்ட்ரெஸ் அதாவது மன உளைச்சல் போன்ற பல காரணங்கள் உள்ளன. இது ஏற்படுவது உயர் குருதி அமுக்கமும் ஒரு முக்கிய காரணம். உடல் நிறை அதிகரிப்பதும் ஒரு காரணம். இதைவிட பாரம்பரிய காரணிகள், ஆண் பெண் வேறுபாடு, வயது போன்ற பல காரணிகளால் இந்த கொலஸ்ட்ரால் படிவுகள் ஏற்படுகின்றன. இதனால் மரணம் சம்பவிக்கின்றது.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அதாவது இந்த கொழுப்பு படிவினூடாக இவ்வாறான ஒரு தன்மை காணப்படுகிறது. ஆனால் இந்த இவ்வாறான செயற்பாடுகள், அதாவது இந்த உடம்பில் இரத்தத்தில் இந்த கொழுப்பு படிவதில் இருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களுடைய நாளாந்த செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
அதாவது நாங்கள் உண்மையில் இந்த கொலஸ்ட்ரால் படிவுகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைவது நமது அதிகரித்த உணவு உட்கொள்ளும் பழக்கங்கள். முக்கியமாக நாங்கள் உணவில் இனிப்பு பதார்த்தங்களை, மாப்பொருட்களை, எண்ணெய் வகைகளை அதிகமாக சேர்த்துக் கொள்கின்றோம். இது போய் எங்களுடைய பல பகுதிகளில் படிகின்றது. கொலஸ்ட்ராலாக குருதி குழாய்களிலும், கொழுப்பாக உடல் வேறு அங்கங்களிலும், ஈரலில் கொழுப்பாகவும் உடல் பருமனாக அதிகரிப்பதற்கு இது ஒரு காரணமாக அமைகின்றது. இதைவிட நாங்கள் செய்கிற உடற்பயிற்சிகள் போதுமானதாக இல்லை. அதாவது நாங்கள் உண்ணும் உணவிற்கு ஏற்ப நாங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் நமது உடலில் உள்ள சக்தி விரயமாகும். அவ்வாறு உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக அமைகின்றது.
பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், அதாவது ஒருவருக்கு மாரடைப்பு, அதாவது கொலஸ்ட்ரால் இருப்பது தெரியாமல் அவர்கள் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், இளைஞர்கள் கூட அவ்வாறான ஒரு தன்மையில் தங்களுடைய மரணத்தை தழுவுகின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது நாளாந்த இந்த செய்திகளின் ஊடாக. பொதுவாக ஒருவருக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கின்றது அல்லது கொலஸ்ட்ரால் இருக்கின்றது என்றால் அதற்கான அறிகுறிகள் எவ்வாறானதாக இருக்கும்?
நல்ல கேள்வி. அதாவது கொலஸ்ட்ரால் மற்றைய தொற்றா நோய்களைப் போல அறிகுறிகள் எதையும் காட்டுவதில்லை ஆரம்ப நிலைகளில். முக்கியமாக உங்களுக்கு ஒரு உயர் குருதியமுக்கம், சலரோகம், கொலஸ்ட்ரால் போன்றவை இருக்கும்போது எந்தவித அறிகுறியும் இல்லாமல் அது காணப்படும். அது முற்றிய பிறகுதான் அறிகுறிகள் ஏற்படுகின்றன. கொலஸ்ட்ரால் மிக அதிகமாக இருந்தால் சில வேளை கைகள் விரைத்தல், தசை நோய் ஏற்படுதல், தலை சுற்று போன்ற அறிகுறிகள் காணப்படலாம். இது மிகவும் அரிதானது. பெரும்பாலானவர்களுக்கு எந்தவித அறிகுறியும் இல்லாமல் தான் கொலஸ்ட்ரால் இருக்கும். அப்படி அவர்களுக்கு இருதய மாரடைப்பு, பாரிசவாதம் போன்ற அறிகுறிகள் ஏற்படும் போது அது காலங்கடந்த நிலையைத்தான் காட்டி நிற்கின்றது.
சரி, அவ்வாறு நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த ஒருவருக்கு அரிதாக வருகின்ற இந்த தலைச்சுற்று அல்லது படபடப்பு என்ற தன்மை வருகின்ற பொழுது சிலர் அதனை சரி சாதாரண ஒரு தலைச்சுற்று அல்லது அந்த பித்தம் என்று கூறுவார், அந்த பித்தத்தால் வருகின்ற தலைச்சுற்று என்று விட்டு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த ஆரம்பத்தில் அவ்வாறு இந்த தலைச்சுற்று இருந்தால் அல்லது இந்த நித்திரையின்மை அல்லது உடல் தசைகளில் நோ போன்ற தன்மைகள் இருந்தால் அவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்?
அதாவது நாங்கள் ஒரு 20 வயதிற்கு மேல் எல்லோருமே தங்களுடைய உயர் குருதி அமுக்கத்தை, சலரோகத்தை, கொலஸ்ட்ராலை செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமானது. என்றால் அறிகுறிகள் எதுவும் காட்டாமல் இந்த நோய்கள் இருக்கக்கூடும். ஆக 20 வயதுக்கு மேற்பட்ட எல்லாரும் கட்டாயமாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் வேறு யாருக்கும் கொலஸ்ட்ரால், பிரஷர், சலரோகம் இருந்தால் நேர காலத்துக்கு இதன் 14, 15 வயதிலேயே இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளலாம். முக்கியமாக உடற்பருமன் அதிகம் உள்ளவர்கள். இதை விட அறிகுறிகள் தோன்றுமிடத்து கட்டாயமாக நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இந்த இன்றைய சமூகத்தில் இருக்கின்ற ஒரு கருத்து, இளைஞர்கள் இந்த கொலஸ்ட்ரால் அல்லது இந்த டயபெட்டிக்கான மருந்துகளை ஆரம்பத்தில் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு வேறு தாக்கங்கள் வரலாம். அதாவது குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், அந்த அவர்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்வதில் ஒரு தயக்கம். நாங்கள் இந்த சரி கொலஸ்ட்ரால், நாங்கள் இந்த கொலஸ்ட்ராலை உணவு கட்டுப்பாட்டின் ஊடாக குறைத்துக் கொள்ளலாம், இதற்கான மாத்திரைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று சிலர் இருக்கின்றார்கள். இது எவ்வாறான தன்மையை கொண்டு வரும்? அல்லது மருந்துகளை எடுத்துக்கொள்ளாது உரிய உணவு கட்டுப்பாடுகளை எடுத்துக்கொள்வதனூடாக இந்த கொலஸ்ட்ராலை குறைக்க முடியுமா? இது இன்றைய காலகட்டத்தில் நான் கேட்கின்ற ஒரு கேள்வி.
நிச்சயமாக நாங்களும் மருந்துகளை கூடுமான அளவு தவிர்க்கத்தான் முயற்சி செய்கின்றோம். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு மூலமாக, உடற்பயிற்சி மூலமாகவும் தான் இதை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். முக்கியமாக இந்த கொலஸ்ட்ரால் மிக அதிகமாக காணப்பட்டால், உதாரணமாக LDL cholesterol அல்லது கெட்ட கொலஸ்ட்ரால் 190 விட கூடுதலாக இருக்குமா இருந்தால் அவர்கள் கொலஸ்ட்ரால் மருந்து எடுக்கத்தான் வேண்டும். அப்படி இல்லாமல் இடைத்தரமாக இருந்தால் அவர்கள் முக்கியமாக நாங்கள் உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடையும் தான் முக்கியமாக வலியுறுத்துகின்றோம். ஏனென்றால் இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கும் மருந்துகளுக்கும் சைட் எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் உள்ளன. ஆகவே எல்லோருக்கும் அதை கொடுப்பதில்லை. முக்கியமாக இள வயதினருக்கு நாங்கள் கொடுப்பதை விரும்புவதில்லை. 40 வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாரடைப்பு ஏற்பட்ட ஒருவர் அல்லது பாரிசவாதம் ஏற்பட்ட ஒருவருக்கு கட்டாயமாக நாங்கள் இதை கொடுக்கத்தான் வேண்டும், தவிர்க்க முடியாது. ஆனால் மற்றவர்களுக்கு நாங்கள் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி தான் முக்கியமாக கடைபிடிக்க அறிவுறுத்துகிறோம். ஏனென்றால் இந்த பக்க விளைவுகள், முக்கியமாக பக்க விளைவு என்று சொன்னால் தசைகளில் நோ, தசைகளில் ஏற்பட அழற்சி, ஈரலில் பாதிப்பு, சலரோகம் ஏற்படுதல் போன்ற நித்திரையின்மை, மனச்சோர்வு போன்ற பல சைட் எஃபெக்ட் இந்த கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் ஸ்டாட்டின்ஸ் என்ற மாத்திரைகளுக்கு உள்ளன. ஆகவே நாங்கள் கூடுமான அளவு அதை கொடுக்காமல் பார்த்து கொள்கிறோம். ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் அதை எடுக்கத்தான் வேண்டும்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளி தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த தொற்றா நோய், அதாவது இந்த கொலஸ்ட்ரால் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கருத்துக்களை, ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். சார் டாக்டர், நீங்கள் இதற்கு முன்னர் இந்த கூறிய விடயம், அதாவது இந்த பொதுவாக வைத்திய நிபுணர்கள் இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்வதனூடாக அவர்களுக்கான ஆலோசனைகள், அதாவது இந்த உடற்பயிற்சியூடாக எவ்வாறு நீங்கள் இந்த கொழுப்பை குறைத்துக் கொள்ளலாம், இந்த உணவு பழக்க வழக்கம் ஊடாக எவ்வாறு இந்த கொழுப்பை குறைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகின்றீர்கள். ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு கொலஸ்ட்ரால் இருப்பதாக இருந்தால் அவருக்கு ஒரு சந்தேகம் வரும். சரி, நான் எவ்வாறான ஒரு உணவு கட்டுப்பாட்டை நான் எடுத்துக்கொள்ளலாம்? சரி டாக்டர் கூறுகின்றார், நாங்கள் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாத உணவு கட்டுப்பாட்டை நாங்கள் பின்பற்றுவதால் ஊடாக இந்த கொலஸ்ட்ராலை குறைத்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள் டாக்டர், இந்த LDL cholesterol 150 கூடி இருந்தால் கட்டாயமாக ஒரு வைத்திய நிபுணரை நாட வேண்டிய ஒரு தன்மை இருக்கின்றது.
அவ்வாறு இந்த LDL cholesterol 150க்கு குறைவாக இருப்பவர்கள் அவர்களுடைய நாளாந்த செயற்பாடுகள், உணவு பழக்க வழக்கமாக இருந்தால் என்ன, உணவு உடற்பயிற்சியாக இருந்தால் ஆரம்பத்தில் அவர்கள் எவ்வாறான உணவு காலையில் எழுந்தவுடன் எவ்வாறான உணவு பழக்க வழக்கமே அல்லது உடற்பயிற்சியை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும்?
உணவு கட்டுப்பாடு மிக முக்கியமானது. நான் முன் குறிப்பிட்ட போல உணவு என்று சொல்லும்போது உணவின் அளவை கூடுமான அளவு குறைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் பொதுவாக எல்லோரும் உடற்பயிற்சி, வேலை பளு என்பவை குறைவு. ஆகவே நாங்கள் செலவழிக்கும் சக்தியின் அளவு குறைவாக இருப்பதனால் நாங்கள் உணவின் அளவை குறைக்க வேண்டும். முக்கியமாக அந்த கலோரிஸ் என்று சொல்லப்படுகின்ற சக்தி தரும் உணவுகள், முக்கியமாக இனிப்பு வகைகள், எண்ணெய் வகைகள், மாச்சத்துள்ள உணவுகளை நாங்கள் கூடுமான அளவு குறைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணெய்களை பார்ப்போமாக இருந்தால் இந்த நிரம்பாத கொழுப்பமிலங்களை கூடிய கொழுப்புகளை தான் கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் நாம் குறைவாகத்தான் எடுக்க வேண்டும். நாங்கள் எடுக்கின்ற எண்ணெய் பதார்த்தங்களில் நிரம்பாத கொழுப்பமிலங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும். முக்கியமாக நிரம்பாத கொழுப்பமிலங்கள் என்று சொன்னால் எங்களுடைய நல்லெண்ணெய், சூரியாந்தி எண்ணெய், சோயா எண்ணெய், ஒலிவ் எண்ணெய் போன்றவை நிரம்பாத கொழுப்பமிலங்கள். ஆனால் நிரம்பிய கொழுப்பமிலங்கள் என்ற தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய், பண்ணை எண்ணெய் அல்லது பாம் ஆயில் போன்றவை இந்த நிரம்பிய கொழுப்பமிலங்கள். இவற்றை நாங்கள் கூடுமான அளவு குறைத்துக் கொள்ள வேண்டும். இதைவிட நாங்கள் பார்ப்போம், இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் என்று இருக்கின்றன, குறுக்கான ஃபேட்டி ஆசிட்ஸ். இவை மிகவும் தீங்கான ஃபேட்டி ஆசிட்ஸ். இவை கூடுமான அளவு நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் பேக்கரி உணவுப் பொருட்கள், உதாரணமாக கேக், பேஸ்ட்ரி, டோனட் போன்ற உணவுகளிலும், பால் உணவுகளிலும், முக்கியமாக பால் கட்டி, சீஸ் போன்றவற்றிலும், மாஜரின் போன்ற உணவுகள், வனஸ்பதி எண்ணெய் போன்ற பல நாங்கள் பயன்படுத்துகிற உணவுப் பொருட்களில் இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் உள்ளன. இதைவிட நாங்கள் ஒரு எண்ணெயை நாங்கள் அதிக நேரம் பொரிப்பதன் மூலமாகவும் இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் நமது உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும். இதை நாங்கள் கூடுமான அளவு குறைக்க வேண்டும். இதை விட ஒமேகா 3, ஒமேகா 6 என்ற ஃபேட்டி ஆசிட்ஸ் மிகவும் நல்லவை. இது இருதயத்துக்கு மிகவும் நல்ல ஃபேட்டி ஆசிட்ஸ். இவை அதிகமாக மீன்கள், பெரிய கொழுப்புள்ள மீன்களில் காணப்படுகின்றன. முக்கியமாக சாடின், செமன் மற்றும் மெக்கரல் போன்ற மீன்களில் இது காணப்படுகின்றது. இவை பெரிய மீன்கள், கொழுப்புள்ள மீன்கள். இதைவிட சில அவரை தாவரங்கள் உள்ளன. ஆளி விதை என்று சொல்லப்படுகின்ற ஃபிளக்ஸீட் வித்துக்கள், மற்றது வால்நட் எனப்படுகின்ற வித்துக்களில் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் காணப்படுகின்றன. ஆகவே அவற்றை சேர்த்து கொள்வதன் மூலமாகவும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சரி, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது நாங்கள் இந்த நட்ஸ் வகைகள் என்று பார்க்கின்ற பொழுது பாதாம், பிஸ்தா போன்ற உணவு வகைகளை உட்கொள்ளலாமா, உட்கொள்ளக்கூடாதா?
உட்கொள்ள வேண்டும். அவை இருக்கின்ற ஃபேட்டி ஆசிட்ஸ் நிரம்பாத கொழுப்பமிலங்கள். பாதாம், எங்கட கச்சானில் கூட அவை தான் காணப்படுகிறது. எனவே அவற்றை பயமில்லாமல் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். அவற்றில் நார்ச்சத்து உள்ளது, புரதங்கள் உள்ளன, அயன் உள்ளது. எனவே அவை மிகவும் நல்லவை.
சரி, நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று டாக்டர் ஆலோசனைகளை கூறிக்கொண்டிருக்கிறார். சார் டாக்டர், இப்போ நாங்கள் பார்க்கலாம், அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது நாங்கள் ஒரு கடினமான கடினமான வேலை செய்பவருக்கு இவ்வாறான ஒரு பிரச்சனை வராது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த கடினமான வேலை செய்யாதவர்கள் தங்களுக்கு ஆன உணவுகளினுடைய அளவுகளை குறைத்து கொள்வது மிகவும் சிறந்தது என்று கூறினார். சரி, பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், இவ்வாறு இந்த ஒரு கொலஸ்ட்ரால் நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் காலையில் எவ்வாறான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், மதியம் எவ்வாறான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், இரவில் எவ்வாறான உணவுகளை உட்கொள்ள வேண்டும்?
முக்கியமாக நம்முடைய பாரம்பரிய வழக்கப்படி காலையில் நாங்கள் கடலை, கவுப்பி, பயறு என்பவற்றை உட்கொள்ளலாம். ஒரு டேர்ன் வச்சு இவற்றை உட்கொள்ளலாம். மதியம் நீங்கள் சோறு, ஆசிய நாட்டவர்களால் எங்களுக்கு சோறு சாப்பிட்டாட்டி அது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. என்னபடியால் ஒரு அகப்பை சோறு எடுத்து பிளேட்டில் போட்டு காவாசிக்கு பிளேட்டில் போட்டுட்டு மிகவும் முக்காவாசி பகுதி நீங்கள் மரக்கறி, கீரை, பருப்பு, மச்சமண்டால் மீன், கோழி இறைச்சி என்பவற்றை போட்டு ஒரு சிறிய பிளேட்டில் உண்ணுங்கள். அது போதுமானது. இரவில் நீங்கள் ஆட்டாம ரொட்டி, புறக்கண் புட்டு போன்ற உணவுகளை மரக்கறி வகைகளுடன் உண்டு கொள்ளலாம். இதை விட நீங்கள் பசுப்பாலை நீங்கள் கூடுமான அளவு தவிர்ப்பது நல்லது. கொழுப்பு குறைந்த பால் தான் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் பசுப்பாலில் நிரம்பிய கொழுப்பு அமிலங்கள் நிறைய காணப்படுகின்றன. எனவே அது கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்கும். இதை விட முட்டையை எடுத்துக்கொண்டோம் என்றால் முட்டையில வந்து கொலஸ்ட்ரால் 200 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் ஒரு முட்டையில் உள்ளது. ஆனால் முட்டையை உண்பதன் மூலம் கொலஸ்ட்ரால், இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிப்பது இல்லை. ஏனென்றால் சொல்லுகிறார்கள் என்னென்றால் கொலஸ்ட்ரால் வந்து எங்கள் உடலில் உற்பத்தி ஆகின்றது. 80% கொலஸ்ட்ரால் உடலில் உற்பத்தி ஆகிறது, 20% தான் உணவின் மூலம் நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். ஆகவே உணவின் மூலம் எடுக்கும் கொலஸ்ட்ரால் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை அதிகரிப்பதில்லை. ஆகவே முட்டையை நாங்கள் பயப்படாமல் பாவிக்கலாம். கொலஸ்ட்ரால் உள்ளவர்களும் ஒரு கிழமைக்கு 3-4 முட்டை உட்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை விட ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி இதுகளை முற்றாக தவிர்க்க வேண்டும். நீங்கள் கோழி இறைச்சியை தோல் கொழுப்புகள் இல்லாமல் பயன்படுத்தி கொள்ளலாம். மீன், கடல் உணவுகளை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
பெரிய மீனாக இருந்தால் என்ன, சிறிய மீன்?
சிறிய மீன் என்றால் என்ன, எல்லாம் ஒன்றுதான்.
சரி, இவ்வாறான ஒரு நிலைமையில் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த அவர்களுக்கான உணவு பழக்க வழக்கம் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள் டாக்டர். அடுத்து நாங்கள் பார்க்கலாம் அவர்கள் எவ்வாறான பல வகைகளை, அதாவது அவர்கள் தங்களுக்கான இந்த கெட்ட கொழுப்பை, அதாவது LDL கொழுப்பை கரைக்கக்கூடிய பல வகைகள் ஏதாவது இருக்கின்றது, அவர்கள் எவ்வாறான பல வகைகளை உண்ணலாம்?
பொதுவாக நாங்கள் பழ வகைகளை ஊக்குவிப்போம். ஏனென்றால் பழங்களில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, நமக்கு தேவையான விட்டமின்கள் அதிகமாக உள்ளன. சில இனிப்பு கூடிய பழங்களை தவிர்க்குமாறு கூறுவோம். முக்கியமாக சலரோக நோயாளிகள் அவற்றை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக மாம்பழம், பலாப்பழம், முந்திரிய பழம் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆனால் பொதுவாக எல்லோருமே பழங்கள் உண்ண வேண்டும். இனிப்பு குறைவான பழங்கள், நமது சுற்றால் கிடைக்கிற நாவல், ஜம்பு, கொய்யா, விளாம்பழம் போன்ற உணவு பழங்களே போதுமானவை. விலை கூடிய ஆப்பிள், ஆரஞ்சு என்ற தேடி போவதை விட நமது சுற்றாடலில் உள்ள பழங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். வாழைப்பழம், பப்பா பழம் என்பவை ஆக கனிய விடாமல் இடைப்பதமாக உண்பதால் நமக்கு தேவையான நார்ப்பொருட்களும் விட்டமின்களும் கிடைக்கின்றன. இது நமது கொலஸ்ட்ரால், சுகர் என்பவற்றை அகத்துறிஞ்சும் தன்மையை குறைவடைய செய்வதால் இவை மிகவும் பிரயோசனமானது.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளி தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். நலந்தானா நிகழ்ச்சியோடாக இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த கொலஸ்ட்ரால் தொடர்பான நோய் நிலைமையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். சார் டாக்டர், இப்பொழுது இந்த கொலஸ்ட்ரால் நோயாளர்களுக்கான உணவு பழக்க வழக்கம் தொடர்பாக நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். சரி, இந்த உடற்பயிற்சி என்ற விடயத்துக்கு வரலாம். அதாவது பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இன்றைய காலகட்டத்தில் ஒருவருக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் இல்லாமல் இருக்கும். காலையில் எழுந்தவுடன் அவர்களுக்கான அந்த வேலைக்கு செல்ல வேண்டும், அல்லது பிள்ளைகளை பாடசாலைக்கு செல்ல விட வேண்டும், பின்னர் வேலை, அதன் பின்னர் இரவு வந்தால் அவர்களுக்கு அந்த உடற்பயிற்சி செய்வதற்கான நேரம் இருப்பதில்லை. எனவே கட்டாயம் நீங்கள் குறிப்பிட்டது போன்று உடற்பயிற்சி உணவு பழக்க வழக்கம் ஊடாகத்தான் நாங்கள் இவற்றை குறைக்க வேண்டும். சரி, ஒருவர் காலையில் எழுந்தவுடன் எவ்வாறான உடற்பயிற்சியை செய்வதன் ஊடாக இந்த கொலஸ்ட்ரால் போன்ற நோய் நிலைமைகளை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
முதலாவதாக நீங்கள் குறிப்பிட்ட பாடசாலையை பற்றி, அதை பற்றி நான் சிறிது தெரிவிக்க வேண்டும். என்றால் இந்த மேலதிக நேர வகுப்புகள், காலையில் 6 மணி கிளம்பின பிள்ளை மேலதிக நேர வகுப்புகளுக்கு போகின்றது, பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போகின்றது, பிறகு பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு டியூஷனுக்கு போகின்றது. ஆகவே சிறு பிராயத்திலிருந்தே அவர்களுக்கு உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை. பள்ளிக்கூடத்தில் கூட அவர்கள் படிப்பு கட்டுவிடும் என்ற காரணத்தினால் பேரண்ட்ஸ் இந்த ப்ரெஷரால் விளையாடுறதில்லை. ஃபுட்பால், கிரிக்கெட் எல்லாம் இப்போ விளையாடுறதுக்கு பின்னிருக்கிறார்கள். ஏன்னா படிப்பு குழம்பி போயிடும். இது பாரதூரமான பிரச்சனை எமது சமுதாயத்தில் ஏற்படுத்திக் கொண்டு வருகின்றது. இள வயதில் உடற்பருமன் அதிகரிப்பது, இள வயதில் கொலஸ்ட்ரால், மாரடைப்பு என்பது ஏற்படுவதற்கு இது முக்கியமான காரணமாக விளங்குகின்றது. இதைவிட நாங்கள் இந்த ஃபோன், செல்போன், கம்ப்யூட்டர் போன்றவற்றுடன் அதிக நேரம் செலவழிக்கின்றோம். வளர்ந்தவர்களாக இருந்தால் என்ன, சின்ன பிள்ளைகளாக இருந்தால் என்ன, முந்து போல ஓடி ஆடி விளையாடுவது குறைவு. வீட்டிலே இருந்தபடி கம்ப்யூட்டரோட இருக்கிறார்கள். இதனாலும் உடற்பருமன் அதிகரிக்கின்றது. ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக சமுதாயத்தில் உருவெடுத்து வருகின்றது. இதை நாங்கள் குறைக்க வேண்டும். உடற்பயிற்சி என்று சொல்லும் போது நாங்கள் விடிய அல்லது பின்னேரங்களில், வெயில் தாழ்ந்த நேரங்களில் உடற்பயிற்சி செய்யலாம். ஆகவே உடற்பயிற்சி என்று சொல்லும் போது நாங்கள் ஒரு கிழமைக்கு 5 நாட்களுக்காவது 30 நிமிடம் நாங்கள் மிதமான உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக மிதமான உடற்பயிற்சி என்றால் வேகமாக நடத்தல், சைக்கிள் ஓடுதல், கிரிக்கெட் விளையாடுதல் போன்ற நீந்துதல், மெதுவாக நீந்துதல் போன்ற உடற்பயிற்சிகள் இந்த மிதமான உடற்பயிற்சிகள் என்பது.
இதை நாங்கள் 2 நாளைக்கு மேலே இடைவெளி விடாமல் ஒரு கிழமைக்கு 5 தரம் 5 நாளைக்கு செய்யவும். இதை விட உங்களுக்கு நேர பற்றாக்குறை இருந்தால் கடினமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். வேகமாக ஓடுதல், வேகமாக நீந்துதல், வேகமாக சைக்கிள் ஓடுதல், மற்றது ரக்பி, ஃபுட்பால் போன்ற விளையாட்டுகள், கயிறடித்தல் போன்ற விளையாட்டுகள் ஈடுபடுதல். ஒரு நாளைக்கு 15 நிமிடப்படி ஒரு கிழமைக்கு 5 நாள் செய்தால் போதுமானது. இதை விட தசைகளை வலுப்படுத்தும் உடற்பயிற்சிகளையும் கிழமைக்கு 2 தரமாவது நாங்கள் செய்ய வேண்டும்.
இது சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த உடற்பயிற்சிகள், அதாவது இந்த கடினமான உடற்பயிற்சிகளை அவர்கள் 5 நாளுக்கு 15 நிமிடங்கள் செய்தால் காணும் என்று நீங்கள் கூறுங்கள். ஆனால் சில நோயாளர்கள் வந்து வயது வந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கான அந்த உடற்பயிற்சி சற்று சிரமமாக இருக்கும். அதாவது அவர்களால் நடக்க முடியாத ஒரு நிலைப்பாடு காணப்படும், அல்லது அவர்கள் இந்த கயிறடிக்க மாட்டார்கள், அவர்கள் இந்த ஓடி திரிந்து விளையாட மாட்டார்கள். அவர்களுக்கான உடற்பயிற்சி, அதாவது இந்த வயது வந்தவர்கள் இந்த கொலஸ்ட்ரால் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கான உடற்பயிற்சி இல்லை இந்த மூச்சு பயிற்சி ஏதாவது அவர்கள் செய்யக்கூடியதாக இருக்குமா?
ஈவன் இது ஏரோபிக் எக்ஸசைஸ் என்று சொல்ல எக்ஸசைஸை அவர்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமாக ஒரு கோல்ஃப் என்ற ஒரு விளையாட்டு இருக்குது. அதை விட மெதுவாக நடந்தாலே போதுமானது. அவர்களுக்கு வேகமாக நடக்க முடியாமல் இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரமாவது மெதுவாக நடந்தாலே போதும். கோல்ஃப் என்ற விளையாட்டு மெதுவாக விளையாடுற விளையாட்டு, அதை விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முழங்காலில் பிரச்சனை உள்ள ஆட்களுக்கு நீந்துதல் ஒரு சிறந்த உடற்பயிற்சி. முக்கியமாக அந்த உடலின் நிறை அவர்களை தாக்காது முழங்கால்களை. எனவே நீந்துதல் ஒரு முக்கியமான உடற்பயிற்சி. அதை விட சைக்கிள் ஓடலாம் அவர்கள். அப்படியான உடற்பயிற்சிகள் செய்யலாம். அதன் மூலமாக பிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கூடினால்தான் நல்ல. மூச்சு பயிற்சி என்பன யோகா போன்றன உடல் சக்தியை விரயமாக்குறதுக்கு அவ்வளவு உதவி செய்யாது. அது வேறு வழிகளில் மனதை திடப்படுத்தவும் மனதை உறுதிப்படுத்த மூச்சு சுவாசத்துக்கும் உறுதுணையாக அமையும் ஒழிய இந்த எனர்ஜியை விரயமாக்குறதுக்கு அந்த உடற்பயிற்சி போதும்.
சரி டாக்டர், இப்போ இந்த நேரத்தை நாங்கள் பார்க்க, அதாவது அவர்களுக்கான உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம் தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் எந்த நேரத்தில் அவர்கள் உணவை உட்கொள்ள வேண்டும், காலையில் எந்த நேரத்தில் அவர்கள் காலை உணவை எடுக்க வேண்டும், அதே போன்று மதியம் எந்த நேரம் அவர்கள் மதிய உணவை எடுக்க வேண்டும், இரவு என்ன நேரம் அவர்கள் இரவு உணவை எடுக்க வேண்டும். ஏனென்றால் காலையில் அவர்கள், நான் நினைக்கிறேன், காலையில் மதியமும் சேர்ந்து ஒரு நேரத்தில் அவர்கள் இந்த நேர பற்றாக்குறை காரணமாக, உதாரணமாக அவர்கள் காலை உணவையும் மதிய உணவையும் சேர்த்து ஒரு 11 மணிக்கு எடுக்கின்ற பலர் இருக்கின்றார்கள். அதே போன்று இரவு உணவை அவர்கள் எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு இரவு 10, 9 மணிக்கு பின்னர் அந்த இரவு உணவை எடுக்கின்ற பலர் இன்று இந்த காலகட்டத்தில் இருக்கின்றனர். எனவே இந்த இவர்களுக்கான, அதாவது இந்த கொலஸ்ட்ரால் நோயாளர்களுக்கான உணவு பழக்க வழக்கம் எந்தெந்த நேரங்களில் அவர்கள் இந்த 3 வேளை உணவுகளையும் உட்கொள்ள வேண்டும்?
முக்கியமாக நேரம் தாழ்த்தாது உண்பது மிக முக்கியம். முக்கியமாக காலை 8 மணி, மதியம் 12 மணி, இரவு 8 மணி என்று வைத்துக் கொள்ள வேண்டும். அது முக்கியமாக நாங்கள் காலை உணவைத்தான் கூடுதலாக உண்ண வேண்டும். ஏனென்றால் நாங்கள் காலை உணவை கூடுதலாக எடுத்தால் அது நாள் முழுக்க அந்த சக்தி விரயமாகும். இரவில் நாங்கள் கூட சாப்பிட்டோம் என்றால் நாங்கள் நித்திரை போய்விடுவோம், விரயமாக உடலில் படிவடையும். ஆகவே காலை உணவை, அதாவது சொல்வார்கள் காலையில் அரசனைப் போலவும் இரவில் ஆண்டியைப் போலவும் உண்ண வேண்டும் என்று. அது மிகவும் சிறந்த பழக்கம். அதைத்தான் நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். மற்ற நேரம் தாழ்த்தாமல் உண்ண வேண்டும்.
சரி, பொதுவாக பார்க்கலாம் இன்றைய இந்த காலகட்டத்தில் பலர் இந்த கொலஸ்ட்ரால் அது மட்டுமின்றி இந்த நீரிழிவு போன்ற நோயாளர்கள் இந்த ஓட்ஸ் சாப்பிடுகின்றார்கள். இந்த ஓட்ஸில் கொழுப்புத்தன்மை இருக்கின்றது என்று சிலர் கூறுகின்றார்கள், இல்லை ஓட்ஸ் சாப்பிடலாம் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இது தொடர்பாக பலருக்கு பல சந்தேகம் இருக்கின்றது. ஓட்ஸில் கொழுப்பு இருக்கின்றதா இல்லையா, ஓட்ஸ் சாப்பிடலாமா, அல்லது ஓட்ஸை காலையில் சாப்பிடுவது நல்லதா அல்லது இரவில் சாப்பிடுவது நல்லதா என்ற ஒரு குழப்பம் பலருக்கு இருக்கின்றது. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓட்ஸை என்கரேஜ் பண்ணுறேன். ஏன்னா அது இலங்கையில் உற்பத்தியாகாத பதார்த்தம். அதை நாங்கள் இறக்குமதி செய்கின்றோம், அது விலை கூடினது. ஆகவே நான் அதை சிபாரிசு பண்ணுவதில்லை. சாதாரணமான தானிய வகைகள், அவல் போன்ற உணவுகள் அதை விட சிறப்பானது. ஆனால் ஓட்ஸை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் நார்ச்சத்து நிரம்ப காணப்படுகின்றது, கொழுப்பு மிகவும் குறைவு, புரதம் காணப்படுகின்றது. ஆகவே ஓட்ஸ் ஒரு சிறந்த உணவு தான், இல்லை என்றில்லை. ஆனால் அது எங்கிற நாட்டுக்கு பொருத்தமானதோ என்றது கேள்விக்குறி.
நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த அவல் உண்மையில் வந்து ஒரு சிறந்த உணவு. ஆனால் அதனை பெரிதாக சீனி, அதான் சீனி இல்லாதவர்கள் சாப்பிட சாதுவான ஒரு தேங்காய் பூவை சேர்த்து சாப்பிடலாம்.
சீனி போடாமல் சாப்பிடணும்.
ஆனால் அதனை அந்த அவல் நாங்கள் பார்க்கலாம், இந்த கூடுதலாக எங்களுடைய வீட்டில் கூட டாக்டர் இந்த அவல் என்றால் அந்த நவராத்திரி அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் நாங்கள் அவலை சாப்பிடுகிறோம்.
ஓ
அதாவது வருடத்தில் அந்த 9 நாட்கள், 9 நாட்களும் அல்ல, அதில் ஒரு குறிப்பிட்ட நாட்களைத்தான், அல்லது இந்த திருவம்பா கோயில் திருவம்பா காலகட்டத்தில் தான் நாங்கள் அந்த அவலை சாப்பிடுகின்றோம். ஆனால் இந்த அவல் சாப்பிடுகின்ற பழக்கம் நான் நினைக்கிறேன் குறைந்து வருகின்றது.
ஆமாம்.
அது இந்த நிகழ்ச்சியூடாக நான் டாக்டர் கூறியிருக்கிறேன். அதாவது இந்த அவல் போன்ற அவல், கடலை, ஹவுப்பி, பயறு போன்ற தானிய வகைகளை உண்பதன் ஊடாக இந்த எங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் நோயிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போன்று முக்கியமாக ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அந்த நேரம் தவறாது நாங்கள் உணவுகளை உட்கொள்வதனூடாக நாங்கள் எந்த ஒரு நோய் நிலையில் இருந்தும் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போன்று முக்கியமான ஒரு விடயத்தை டாக்டர் கூறியிருந்தார். இந்த பாடசாலை மாணவர்கள் என்ற விடயத்தில் இந்த மாணவர்கள் இந்த பெற்றோர்களுக்கான ஒரு அறிவுரையாக கூட டாக்டர் கூறியிருக்கலாம். அதாவது இந்த மாணவர்களை ஏனைய செயற்பாடுகள், அந்த கல்வி நடவடிக்கைகள் தவிர்த்து ஏனைய இணைப்பாடு செயற்பாடுகள், அதாவது இந்த அவர்களை நாங்கள் பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், இன்றைய காலகட்டத்தில் பின்னரங்கள் இதற்கு முன் நாங்கள் இருந்த காலகட்டத்தில் கூட இந்த பின்னரங்களில் விளையாட்டு மைதானங்களில் நாங்கள் விளையாடினோம். ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் பாடசாலை நேரம் தவிர்ந்த நேரங்களில் விளையாட்டு மைதானம் வெறுமையாக இருக்கின்றது. அது நான் நினைக்கின்றேன், அது இந்த உடற்பயிற்சி, அதாவது இந்த பெற்றோர்கள் படிப்பு படிப்பு என்று பிள்ளைகளை திணிப்பதன் ஊடாக அவர்களை பெற்றோர்களே தங்களுடைய பிள்ளைகளை ஒரு நோய் நிலைமைக்கு உள்ளாக்குகின்றார்கள். அந்த ஒபிசிட்டி தொடர்பாக டாக்டர் கூறியிருந்தார். எனவே இன்று இந்த நிகழ்ச்சியூடாக, இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக இந்த கொலஸ்ட்ரால் என்றால் என்ன, அது எவ்வாறு எங்களை பாதிக்கின்றது, முக்கியமான ஒரு விடயம், அதாவது இந்த எந்த விதமான ஒரு நோய் அறிகுறியும் இல்லாமல் எங்களுக்கு வருகின்ற இந்த கொலஸ்ட்ரால், குறிப்பாக 20 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும், 20+ அனைவரும் இந்த பரிசோதனைகளை, தங்களுக்கான உடற்பரிசோதனைகளை செய்து கொள்வதனூடாக இந்த கொலஸ்ட்ரால், அதே போன்று இந்த நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று இன்றைய தினம் இந்த நலந்தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கிய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்களுக்கும் யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.